ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம ஊர்ல ப்ரௌனி பேக்கர்ஸ் அப்படின்னு ஒரு கடை இருக்குல்ல, இங்க பாருங்க, இந்த கடை தான் நம்ம ஊர்ல ப்ரௌனி பேக்கர்ஸ் கேக் ஷாப் அப்படின்ற ஒரு கடை இருக்கு. அந்த கடை வச்சிருக்கவங்க வேற யாரும் இல்லை, நம்ம ஸ்கூல்ல படிச்ச ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் தான் வச்சிருக்காங்க. சரியாப்பா? அவங்க யாருன்னா ஆ, Thiyagarajan, R Thiyagarajan and Dinesh, P Dinesh. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த கடையை வச்சிருக்காங்க. இப்போ உங்களுக்காக கேக்கு கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, உங்களுக்காக கேக்கு, அதை வச்சு சாப்பிட use and throw plate, then pen, எல்லாருக்கும் ஒவ்வொரு பென்னு கொடுத்துருக்காங்க. வாங்கிக்கிறீங்களா? ஆ, அவங்களுக்கு thank you சொல்லுங்க. Thank you Brownie Bakers. Very good. இப்போ ஒவ்வொருத்தரா வந்து வாங்கிக்கிங்க, வாங்க. முதல்ல பென்னு வாங்கிக்கிங்க. உட்காருங்க உட்காருங்க. இதை ஓப்பன் பண்ணுப்பா, இதை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க, இதை ஓப்பன் பண்ணுங்க. Go and sit, go to place. ஆ ஆ ஒன்று வச்சிருங்க. ஒரு நாலஞ்சு பேர் வரலல்ல, அவங்க வந்து மண்டே வாங்கிக்கிட்டோம். போங்க, உட்காருங்கப்பா. ஆ எடுத்துக்கோங்க, ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க, ஒவ்வொரு பெண்ணு எடுத்துக்கோங்க.
Thank you ma'am. Green colour என்ன அது?
ஒன்று தான் இருக்கா? ஆ வச்சுக்கோங்க, அப்படியே அப்படியே வச்சுங்க. இந்தாங்கப்பா, உங்கள் எல்லாருக்குமே ப்ரௌனி பேக்கர்ஸ் கேக் ஷாப்லேருந்து பென்னு கேக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க நம்ம ஸ்கூல் ஓல்டு ஸ்டூடெண்ட் தான். அவங்க ரொம்ப விருப்பப்பட்டு உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
Thank you Brownie Bakers.
எப்படி?
Thank thank you Brownie Bakers.
Very good, very good.
Thank you ma'am. Thank you baby.
ah இந்தாங்கப்பா, இன்னும் ரெண்டு பேர் இருக்கீங்களா? வரேன். இந்தாப்பா, நீங்கள் ஆளை கொண்டு இதில் இருங்க. இதெல்லாம் ஃபோர்த்துக்கு வச்சுக்கோங்க, ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் போகும்போது யூஸ் பண்ணிக்கோங்க, சரியா? ஓகே. இப்போ கேக்கு வாங்கிக்கிறீங்களா? வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. ஆ எடுத்துக்கோங்க. இந்தாங்க, வெற்றி எடுத்துங்க. ஆ ஒவ்வொரு பிளேட்டாக வைப்பா.
Ah, thank you brownie baker சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
Thank you Brownie.
ஆ ஆ குடு, ஒன்று குடு.
Thank you Brownie Bakers. Next. Thank you.
Ah girls வாங்கப்பா. இப்போ அதில் வச்ச பிறகு வாங்கு. கீழே வை, கீழே வைப்பா, கீழே வச்சிருப்பா கௌசிமா. ஆ எடுத்துக்க, நீ கீழே வை பிளேட்டை. ஆ எடுத்துங்க. ஓகே. ம் அமிர்தாமா. ஓகே.
Thank
இலக்கை கிடச்சிச்சாப்பா? இலக்கை கிடச்சிச்சா? Okay. Once again say thank you for Brownie Bakers. Very good. சாப்பிடுங்க எல்லாரும்.